கூலி தொழிலாளியை நடுரோட்டுல வெட்டி கொலை பண்ணி தலையை கையோட எடுத்துக்கிட்டு தலைமறைவாகி இருக்கு ஒரு மர்ம கும்பல். தம்பியை கொன்றவரை தம்பியின் பிறந்த நாள் அன்றே ரூட் எடுத்த அண்ணனின் பழிவாங்கும் படலம் இது.
சாலையில் தலை துண்டிக்கப்பட்டு கிடக்கும் ஒரு சடலம்தான் ஊரின் உறக்கத்தை கலைத்து அந்த நள்ளிரவையே நடுநடுங்க வைத்தது. தனது கண் முன்னே தந்தையின் தலையை இரண்டு மர்ம நபர்கள் அரிவாளால் கொடூரமாக வெட்டி எடுத்துச் சென்றதாக ஆறு வயது சிறுமி போலீசில் வாக்குமூலம் கொடுத்து கொண்டிருந்தார். ஆம், அவர் சொல்வதைப் போலவே நடந்தது படுபயங்கர கொலைதான். கொல்லப்பட்டவர் திருச்சி மாவட்டம் துறையூர் அடுத்த ஆலத்துடையான்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ். முப்பத்தி மூன்று வயதாகும் இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருக்கும் முள்ளிப்பாடி பகுதியைச் சேர்ந்த மாலதி என்பவருக்கும் கடந்த எட்டு வருடங்களுக்கு முன்பு திருமணம் முடிந்து ஆறு வயதில் ஒரு மகள் உள்ளார். சொந்த ஊரில் வேலை பார்த்து வந்த சுரேஷ் கடந்த ஐந்து மாதங்களாக குடும்பத்துடன் முள்ளிப்பாடி கிராமத்தில் வசிக்கும் தனது மாமியார் பாப்பா என்பவரது வீட்டிற்கு குடியேறியிருக்கிறார். அங்கேயே தங்கியிருந்து கணவன் மனைவி இருவரும் கூலி வேலைக்கு சென்று வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று இரவு மாமியார் வீட்டின் அருகே உள்ள பேருந்து நிறுத்தத்தில் நின்று கொண்டிருந்த சுரேஷை பைக்கில் வந்த மர்ம நபர்கள் அரிவாளால் சரமாரியாக வெட்டி கொன்று தலையை துண்டாக்கி கையோடு எடுத்து சென்றிருக்கிறார்கள். இந்த மொத்த சம்பவமும் சுரேஷின் ஆறு வயது மகளின் கண் முன்னே நடந்திருக்கிறது. சத்தம் கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் தலையின்றி கிடந்த சுரேஷின் உடலை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு விசாரணையை தொடங்கியிருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த சுரேஷின் ஆறு வயது மகள் போலீசாரிடம் நடந்ததை புட்டு புட்டு வைத்திருக்கிறார். மேலும் சுரேஷின் மீது ஒரு கொலை வழக்கு இருப்பதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்தது. தொடர்ந்து விசாரித்ததில் தம்பியின் கொலைக்கு அண்ணன் எடுத்த ரிவெஞ்ச் தான் இந்த படுபயங்கரம் என்று தெரிய வந்திருக்கிறது. ஆம், கடந்த ஆண்டு சேலம் பகுதியில் கூலி வேலைக்கு சென்றபோது ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக ஆலத்துடையான்பட்டி கிராமத்தைச் சேர்ந்த தியாகராஜனை சுரேஷ் மற்றும் சிலர் சேர்ந்து பிறப்புறுப்பை அறுத்து கொலை செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தில் சுரேஷ் உட்பட குற்றவாளிகள் கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். பின்னர் சுரேஷ் ஜாமீனில் வெளிவந்து குடும்பத்துடன் சந்தோஷமாக வாழ்ந்து வந்திருக்கிறார். தம்பியை கொன்றுவிட்டு சுரேஷ் சந்தோஷமாக வெளியே நடமாடுவது தியாகராஜனின் அண்ணன் முப்பத்தி மூன்று வயதான கல்பேஷ் என்பவருக்கு ஆத்திரத்தை கிளப்பியிருக்கிறது. இதனால் சுரேஷின் கதையை முடிக்க திட்டம் தீட்டி வந்திருக்கிறார் கல்பேஷ். இந்த தகவல் தெரிந்ததும் சொந்த ஊரை விட்டு வெளியே